கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. vellaipolam என்கிற இந்த நிகழ்ச்சியின் வாயிலாக இந்த காலை வேளையில் உங்களை சந்திப்பதில் எனக்கு மிகுந்த மகிழ்ச்சி. கர்த்தர் தாமே இந்த நாளை உங்களுக்கு ஆசீர்வாதமான நாளாக மாற்றி கொடுப்பாராக. உங்களுக்காக ஒரு வசனம் வாசிக்கிறேன். 1 நாளாகமம் 15ஆம் அதிகாரம் அதன் 13ஆம் வசனம். முதலில் நீங்கள் அதை சுமக்காதபடியினாலும் நாம் நம்முடைய தேவனாகிய கர்த்தரை நியாயமானபடியே தேடாதே போனபடியினாலும் அவர் நமக்குள்ளே அடி விழ பண்ணினார். பாருங்க, இந்த வார்த்தையை சொல்லுகிறது யார் அப்படின்னா தாவீது ராஜா இதை பேசுகிறதை நீங்கள் பார்க்க முடியும். என்ன சூழ்நிலை, அது இதோடைய செட்டப் என்ன, பேக்ரவுண்ட் என்ன அப்படின்னு நீங்கள் பார்க்கும் பொழுது என்ன நடக்குது அப்படின்னா, சாமுவேல் சிறு பிள்ளையாக, சாமுவேல் என்கிற தீர்க்கதரிசி இருந்தாரே, அவர் சிறு பிள்ளையாக இருந்த அந்த நாட்களிலேயே, ஏலியின் காலகட்டத்திலேயே உடன்படிக்கை பெட்டி என்ன ஆகுது அப்படின்னா இஸ்ரவேலை விட்டு வெளியே போகிறது நீங்கள் பார்க்க முடியும். அதன் பின்பு திரும்பவும் கர்த்தர் உடன்படிக்கை பெட்டியை வந்து இஸ்ரவேலுக்குள்ளே கொண்டு வருகிறார். ஆனால் இப்போ அந்த பெட்டி வந்து ஒரு சரியான ப்ராப்பரான இடத்துல இல்லை. அது யார் வீட்டில் வைக்கப்படுகிறது அப்படின்னா அபினதாப் என்கிற ஒருத்தனுடைய வீட்டில் வந்து அந்த பெட்டி வைக்கப்படுகிறது. ரொம்ப காலமாக சவுலின் நாட்களில் எல்லாம் உடன்படிக்கை பெட்டி யாருடைய வீட்டில் தான் இருக்குது அப்படின்னா அபினதாபின் வீட்டில் தான் இருக்குது. இப்போது சவுல் காலத்திற்கு பின்பு தாவீது ராஜாவாக மாறும்பொழுது அவருடைய இருதயம் எல்லாம் அந்த பெட்டிக்காக ஏங்கி கொண்டிருந்தது. தாவீது ராஜாவாக மாறினதும் அவருக்கு என்ன தோணுது அப்படின்னா, எப்படியாவது அந்த பெட்டியை கொண்டு வந்து நம்ம பக்கத்தில் நம்ம வச்சுக்கணும் அப்படின்னு தாவீது ஆசைப்படுறாரு. தன்னோட கூட ஒரு கூடாரத்தை அந்த பெட்டிக்காக போட்டு அந்த பெட்டியை வந்து அந்த கூடாரத்தில் வைத்து விட வேண்டும் என்று தாவீதுக்கு ஒரு விருப்பம். இப்போ தாவீது என்ன பண்றாரு அப்படின்னா, அபினதாபின் வீட்டிலிருந்து அந்த பெட்டியை கொண்டு வருவதற்காக ஜனங்களை எல்லாம் கூட்டி ஜனங்களுடைய ஆலோசனை எல்லாம் கேட்டு அவங்க பெட்டியை வந்து கொண்டு வராங்க. கொண்டு வரும் பொழுது அந்த பெட்டியை எதில் வைத்து அவங்க கொண்டு வராங்கன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு புது வண்டில் கட்டி, அந்த புது மாட்டு வண்டியை கட்டி அதில் வந்து பெட்டியை வைத்து அவங்க கொண்டு வர்றதை நீங்கள் பார்க்க முடியும். ஆனால் இந்த உடன்படிக்கை பெட்டியை சுமப்பதற்கென்று ஒரு விதிமுறை இருக்கிறது. தேவன் வந்து அதற்காக சில நியமங்களை கொடுத்திருக்கிறார். என்ன அப்படின்னா, இந்த உடன்படிக்கை பெட்டியை நீங்கள் பார்த்தீங்கன்னா அதோடைய 4 முனைகள்லையும் வளையம் இருக்கும். அந்த வளையத்துக்குள்ள தண்டு, ஒரு ராட் மாதிரி அதை மாட்டணும். மாட்டிட்டு ஆசாரியர்கள் அந்த உடன்படிக்கை பெட்டியை தங்கள் தோள்களில் சுமக்கணும். 4 பக்கம் 4 ஆசாரியர்கள் நின்று தங்கள் தோள்களில் தான் அந்த உடன்படிக்கை பெட்டியை சுமந்து கொண்டு வரணும். அதை இந்த மாதிரி வண்டியிலலாம் வைத்து எடுத்துகிட்டு வரக்கூடாது. பாருங்க, இஸ்ரவேல் ஜனங்க பிரயாணம் பண்ணின நாட்களை நீங்கள் பார்க்கும் பொழுது அவர்கள் எவ்வளோ நாட்கள், கிட்டத்தட்ட 40 வருஷம் அவங்களுடைய பிரயாணத்தை நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா உடன்படிக்கை பெட்டி சுமக்கப்படும் பொழுது அந்த டிஸ்டன்ஸ் லாங்குன்றதுக்காக அவங்க எந்த வண்டிகளையும் தேடலை. அவங்க ஆசாரியர்கள் தங்கள் தோள்களை தான் சுமந்து கொண்டு வந்தாங்க. பெட்டி வந்து தேவனுடைய ஆசாரியர்களால் சுமக்கப்பட்டது என்பதை நீங்கள் பார்க்க முடியும். ஆனால் இங்கே ஏன் தாவீது திடீர்னு வித்தியாசமாக இந்த புது வண்டியில் இந்த பெட்டியை வைக்கிற கான்செப்ட் எப்படி தாவீதுக்குள்ளே வந்துச்சு அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா, அந்த பெட்டி வந்து ஏலியின் நாட்கள்ல தேவனை விட்டு தூரம் போச்சு நம்ம பார்க்குறோமே, சபையை விட்டு தூரம் போச்சு நம்ம பார்க்குறோமே, அந்த நாட்கள்ல என்ன நடக்குது? இஸ்ரவேலை விட்டு பெட்டி தூரம் போகும் பொழுது பெலிஸ்தியர்கள் தான் அதை தூக்கிட்டு போயிட்டாங்க. தூக்கிட்டு போன பெலிஸ்தியர் அந்த பெட்டி நிமித்தம் மிகப்பெரிய வாதையை தங்கள் தேசங்கள்ல பார்த்தாங்க. பெலிஸ்தியரின் 5 பிரபுக்களுடைய எல்லைகள்லையும் அவங்களுக்கு மூல வியாதி, நிறைய பிரச்சனைகள், மரணங்கள், அவங்களால தாங்க முடியல. இந்த பெட்டி எப்படின்னா கூட்டிட்டு போயிருங்க அப்படின்னு சொல்லி என்ன பண்ணாங்க அப்படின்னா, அவங்க தான் ஒரு புது மாட்டு வண்டியை கட்டி அது அந்த பெட்டியை வைத்து அதை அனுப்பிவிட்டாங்க. அந்த மாடு நேராக இஸ்ரவேல் பக்கமாக வந்து சேர்ந்துருச்சு அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்கிறோம். இப்போது தாவீது இதை கேள்விப்பட்டிருந்தார் இல்லையா? எனவே தாவீது என்ன நினைச்சார் அப்படின்னா, ஓஹோ, ஆண்டவர் வந்து சில விஷயங்களை இப்போ காம்ப்ரமைஸ் பண்ணிக்கிட்டார் போல. ஒருவேளை மோசே நாட்களை பெட்டி சுமக்கப்பட்டிருக்கலாம், ஆனால் இப்போ பாரு பெலிஸ்தியர்கள் மாட்டு வண்டியில கட்டி பெட்டி அனுப்புனாலே பெட்டி வந்து சேர்ந்துருது. சரி, நம்ம கொஞ்சம் ஸ்ட்ரிக்டாக இருக்கணும்னு அவசியம் இல்லை, நம்ம என்ன பண்ணலாம்னா இந்த மாட்டு வண்டியிலே இந்த பெட்டியை வச்சு நம்ம எடுத்துகிட்டு போயிடலாம் அப்படின்ற மாதிரி தாவீது என்ன பண்ணுறாருன்னா, அந்த பெட்டியை வந்து அதே போல் அந்த பெலிஸ்தியர்கள் எப்படி செய்தாங்களோ அதே போல் மாட்டு வண்டியில் பெட்டியை வச்சு தாவீது அதை கொண்டு போக பிரயாசப்படுகிறார். என்ன நடக்குது? அவங்க அப்படி போயிட்டே இருக்கும் பொழுது மாடு மிரளுது. மாடு மிரண்டு பெட்டி வந்து கீழே விழுவதை போல வருகிறது. உடனே இந்த அபினதாபின் வீடுன்னு வாசிக்கிறோமே, அந்த அபினதாபின் வீட்டில் தான் இந்த ஊசா இருக்கிறார். இந்த ஊசா தான் அந்த பெட்டி மாடு அதை சுமந்து கொண்டு போகும் பொழுது ஊசா தான் பின்னாடியே என்ன கூடவே அந்த பெட்டியினோடவே கூட நடந்து கொண்டு போகிறார். மாடு மிரளுது, பெட்டி விழப்போகுது அப்படின்னும் பொழுது ஊசா பயந்து பதட்டத்தில் என்ன பண்ணுகிறார்னா அந்த பெட்டியை பிடிக்கிறார். பெட்டியை ஊசா தொட்டதும் தேவனுடைய கோபம் பற்றி எரிந்து அங்கே கர்த்தர் ஊசாவை அடிக்கிறார். அவன் சாகிறதை நம்ம பார்க்கிறோம். உடனே தாவீதுக்கு ரொம்ப அப்செட். ஐயோ, நான் பெட்டியை கொண்டு வரலன்னு நினச்ச நாளில் ஒரு மரணத்தை பார்த்துட்டேனே அப்படின்னு சொல்லி ரொம்ப வேதனைப்பட்டு, இனிமேல் இந்த பெட்டி என்கிட்ட வர வேணாம், இது ஏதோ பெரிய விஷயம் போல இருக்குன்னு சொல்லி என்ன பண்ணார்னா, இந்த பெட்டியை வழியிலே வேற எங்கன்னா வச்சிருவோம் அப்படின்னு சொல்லி ஓபேத் ஏதோம் என்கிற அவரும் ஒரு ஆசாரியர், இன்னொரு ஆசாரியர் வீட்டில் அந்த பெட்டியை வச்சுட்டு இவங்கெல்லாம் சோகத்தோடு போயிடுறாங்க. கிட்டத்தட்ட 3 மாதம் நீங்கள் பார்க்கும் பொழுது அந்த பெட்டி ஓபேத் ஏதோமின் வீட்டில் இருக்குது. ஓபேத் ஏதோம் அந்த பெட்டிக்கு நியாயமானபடி கொடுக்க வேண்டிய கனத்தையும் சரியான காரியங்களையும் செய்கிறது நீங்கள் பார்க்க முடியும். அது நிமித்தம் கர்த்தர் ஓபேத் ஏதோமையும் அவன் வீட்டையும் அவனுக்கு உண்டான எல்லாவற்றையும் ஆசீர்வதிக்கிறார். ஓபேத் ஏதோமின் பேர் வந்து பிரசித்தமாகுது. அந்த பெட்டி அவனோட வீட்டுக்கு போனதுலேருந்து அவன் ஆசீர்வதிக்கப்படுகிறான் அப்படின்னு சொல்லி அவருடைய பேர் பிரசித்தமாகிறது. உடனே தாவீது பார்க்குறாரு, ஓஹோ, அப்போ பெட்டியில பிரச்சனை இல்லை, பெட்டியை கூட வச்சுக்கணும்னு ஆசைப்படுறதும் பிரச்சனை இல்லை, பிரச்சனை எங்கே இருக்குது அப்படின்னா அதுதான் தாவீது, நான் உங்களுக்காக வாசித்த அந்த வசனம். தாவீது ரியலைஸ் பண்றார் இந்த பிரச்சனை எங்கே வந்திருக்கும் அப்படின்னு. என்ன, முதலில் நீங்கள் அதை சுமக்காதபடியினாலும் நாம் நம்முடைய தேவனாகிய கர்த்தரை நியாயமானபடியே தேடாதே போனபடினாலும் நமக்குள்ளே அடி விழ பண்ணினார். அப்போ இந்த அடி விழுந்ததுக்கு ரீசன் என்னன்னா, நம்ம கிட்ட தான் தப்பு இருக்கு, நம்ம தான் நியாயமா செய்ய வேண்டியதை செய்யலைன்றத தாவீது உணர்றார். என்ன உணர்றார்? இந்த பெட்டி ஆசாரியர்களால சுமக்கப்படணும். நான் என்ன தப்பு பண்ணிட்டேன்? இந்த பெட்டியை மாட்டு வண்டி மேல வச்சுட்டேன், அதுதான் தப்புன்றதை தாவீது புரிந்து கொள்கிறார். பாருங்களேன், அதை புரிந்து கொண்டு தாவீது என்ன பண்றார் அப்படின்னா, அதன் பின்பு ஆசாரியர்களையும் லேவியர்களையும் பரிசுத்தப்படுத்தி அந்த பெட்டியை அவர்கள் சுமந்து கொண்டு வரும் பொழுது பெட்டிக்கு முன்னாடி தாவீது தன்னை தாழ்த்தி நடனமாடி பலிகளை செலுத்தி ரொம்ப அழகாக அந்த பெட்டியை கொண்டு போய் தன்னிடமாக தாவீது ஒரு கூடாரத்தை போடுகிறார் அந்த பெட்டிக்காக. அந்த கூடாரத்தில் அந்த பெட்டியை வைத்து தாவீது தேவனை வந்து தொழுது கொள்ளுகிறதை நீங்க பார்க்க முடியும். அப்போ இந்த சம்பவத்துல இருந்து நம்ம வாழ்க்கைக்கு சில காரியங்களை நம்ம கற்றுக்கொள்ள போகிறோம். பாருங்க, நிறைய சமயங்கள்ல நம்ம என்ன பண்றோம் அப்படின்னா, இந்த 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 பெட்டி எதற்கு அடையாளமாக இருக்கு அப்படின்னா, இந்த கர்த்தருடைய வேத வசனங்களுக்கு அடையாளமாக இருக்கு. நம்ம கைகளில் இருக்கக்கூடிய வேத புத்தகத்திற்கு, பைபிளுக்கு இந்த பெட்டி வந்து அடையாளமாக இருக்கிறது. பாருங்க, இந்த பைபிளை நம்ம ஹேண்டில் பண்ணும் பொழுது பைபிளை குறித்து என்ன சொல்லப்பட்டிருக்கு அப்படின்னா, இது இருபுறமும் கருக்குள்ள பட்டயம், அதாவது நல்லா ஷார்ப்பா இருக்கக்கூடிய ஸ்வாடா இது. இப்போ இந்த பைபிளை இப்போ ஒரு கத்தி இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், நல்லா ஷார்ப்பாக இருக்கக்கூடிய கத்தி, அது வந்து நல்ல வேலைகளுக்கு உதவும். ஏன்னா நல்லா ஷார்ப் இருக்கு இல்லையா? ஸோ நீங்கள் ஒரே வெட்டு வெட்டினீங்கன்னா டக்குன்னு அந்த பொருள் வந்து வெட்டப்பட்டுரும். அப்போது அந்த அளவுக்கு ஷார்ப்பாக இருக்கக்கூடிய ஒரு கத்தியை ஹேண்டில் பண்ணும் பொழுது நம்ம கேர்லெஸ்ஸாக ஹேண்டில் பண்ணோம்னா என்ன நடக்கும்? அது பயன்படுத்துகிற நம்முடைய கைகளை கூட வெட்டிவிடும், நமக்கு ஆபத்தையும் சேதத்தையும் உண்டு பண்ணும். அதே போல தான் இந்த பைபிள் வசனத்தை கூட நம்ம என்ன பண்ணக்கூடாதுன்னா மிஸ்ஹேண்டில் பண்ணக்கூடாது, இதை கேர்லெஸ்ஸாக ஹேண்டில் பண்ணக்கூடாது, இதை அறகுறையாக ஃபாலோ பண்ண முயற்சி செய்யக்கூடாது. ஏன் அப்படின்னா நம்ம என்ன நினைக்கிறோம், ஆண்டவர் ரொம்ப சாஃப்ட் ஆயிட்டாரு, முன்ன மாதிரி அவர் ரொம்ப ஸ்ட்ரிக்டாக இருக்கிறது இல்லை, நம்ம அப்படியே கொஞ்சம் டைல்யூட்டாக இருந்து கூட நம்ம நடந்துக்கலாம் அப்படின்னு நினைக்கிறோம். எப்படி தாவீது வந்து பெலிஸ்தியர்கள் உடன்படிக்கை பெட்டியை மாட்டு வண்டியில வச்சு அனுப்புனப்ப கர்த்தர் அமைதியாக இருந்தது போல, தாவீது உடன்படிக்கை பெட்டியை மாட்டு வண்டியில வச்சாலும் கர்த்தர் அமைதியா இருப்பாருன்னு தப்பு கணக்கு போட்டார். பாருங்க, பெலிஸ்தியர்களுக்கு தெரியாது, பிரமாணம் தெரியாது. அவங்க அப்படி செய்யும் போது கர்த்தர் அவங்கள தண்டிக்கல. ஆனா தாவீதுக்கும் இஸ்ரவேல் ஜனங்களுக்கும் பிரமாணம் கொடுக்கப்பட்டிருக்கு. பிரமாணம் கொடுக்கப்பட்டவங்க தப்பு செய்யும் பொழுது கர்த்தர் அடிக்கிறார் என்பதை புரிந்து கொள்ளுங்க. அப்போ நீங்க பார்க்கலாம், கர்த்தரை அறியாத ஜனங்க சில சமயத்துல ஆண்டவர் தொழுது கொள்ள ஆசைப்பட்டு சின்ன சின்ன கிரியைகளை செய்வாங்க. அதெல்லாம் கர்த்தர் வந்து தவறாக பார்க்கறது இல்லை. ஏன்னா அவங்களுக்கு எந்த ப்ரொசீஜருமே தெரியாது, வேதம் தெரியாது, அவங்க ஏதோ கர்த்தரை தேடணுன்ற ஒரு அன்புல தனக்கு தெரிஞ்சாப்புல தேடுறாங்கன்னு சொல்லி கர்த்தர் அதை சமயத்தை ஏற்றுக்கொள்ளுகிறார். அதை குறித்து அவர் பெரிதாக பார்க்கறது இல்லை. ஆனால் வசனம் தெரிந்த நீங்களும் நானும் என்ன பண்ணிடக்கூடாது அப்படின்னா, தேவனை தொழுது கொள்ளுகிற முறையில் இந்த வசனத்துக்கு கீழ்ப்படுகிற விதங்கள்ல அப்படி கேர்லெஸ்ஸாக நடந்து கொள்ளக்கூடாது. நம்ம இந்த வசனங்களுக்கு அதில் தேவன் சொல்லியிருக்கிற வண்ணமாக கீழ்ப்படிய பிரயாசப்படணும். அரைகுறையா ஆண்டவர் சிலதெல்லாம் அப்படி கண்ணு காணாமல் விட்டுருவாரு, பெட்டியை சுமந்தா என்ன, அது மாட்டு வண்டியில் வந்தா என்ன, நமக்கு தேவை பெட்டி வந்து சேரணும். அந்த கான்செப்ட் நம்ம வரக்கூடாது. தேவன் வந்து ஒழுங்கின் தேவன். அவர் நேற்றும் இன்றும் என்றும் மாறாதவர். மோசேயின் நாட்களில் எப்படி பெட்டி சுமக்கப்பட வேண்டும் என்பது கர்த்தருடைய தீர்மானமோ, அதே போல தாவீதின் நாட்களிலும் பெட்டி சுமக்கப்படத்தான் வேண்டும். அதே போலத்தான் தேவன் வேதத்தில் எழுதி கொடுத்திருக்கிற எல்லா காரியங்களை குறித்துமே அவர் ஒழுங்கின் தேவனாக இருக்கிறார். அதை நம்ம ஃபாலோ பண்ணும் பொழுது அதற்கேற்ற ஒழுங்கின்படி அதை ஃபாலோ பண்ணணும். ரொம்ப கேர்லெஸ்ஸாக பைபிளை மிஸ்ஹேண்டில் பண்ணுறோம் அப்படின்னா, நான் சொல்கிறது உங்களுக்கு புரியும் நினைக்கிறேன். அதாவது வசனத்துக்கு கீழ்ப்படுகிற விதத்தில் நம்ம அஜாக்கிரதையாக இருக்கிறோம் அப்படின்னா, இந்த வசனமா ஓகே, இதுக்கெல்லாம் இப்போ கீழ்ப்படியணுன்ற அவசியம் இல்லை, இதெல்லாம் வந்து பழைய நாட்களில் சொல்லப்பட்டது, இப்போ இதுக்கு நான் கீழ்ப்படினாலும் பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு நம்ம விட்டுட்டு ஓடும் பொழுது என்ன நடக்கும் அப்படின்னா, நம்ம வந்து பிரச்சனைகளுக்குள்ளே சிக்கிக்கொள்ளுவோம். அப்போது உங்களுக்கு சில டவுட்ஸ் வரும். அப்படின்னா பைபிளில் இருக்கிற எல்லா வசனத்துக்கும் நம்ம கீழ்ப்படியணும் அப்படின்னா அதில் வந்து பலி கோட்பாடுகள்லாம் இருக்கே, பண்டிகைகள் ஆசரிக்கப்பட வேண்டியதெல்லாம் இருக்கே, அப்போ அதெல்லாம் கூட நாங்கள் செய்யணுமா அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா, இல்லை. அதெல்லாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அது எல்லாம் கிறிஸ்துவுக்குள்ளே நிறைவேறிடுச்சு. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவுக்குள்ளே அவைகளெல்லாம் நிறைவேறிடுச்சு. எனவே கிறிஸ்து அவர் ஒரே கிருபாதார பலியாக நமக்காக பலி செலுத்தப்பட்டதுனால மீண்டும் மீண்டும் அந்த பலி கோட்பாடுகளுக்குள்ள நம்ம போக வேண்டியது இல்லை. மற்றபடி வேதம் நமக்கு ஆலோசனையாக கொடுக்கிற காரியங்கள் பழைய ஏற்பாட்டில் இருந்தாலும் நம்ம அதுக்கு கீழ்ப்படியணும், புதிய ஏற்பாட்டில் இருந்தாலும் அதுக்கு நம்ம கீழ்ப்படியணும். இந்த காரியத்தை குறித்து நம்ம ஜாக்கிரதையாக இருக்கணும். இல்லை இதெல்லாம் பழைய ஏற்பாடு, இதில் சொல்லியிருக்கிறதெல்லாம் வந்து மோசேயின் காலத்துக்குரியது, நம்ம அதெல்லாம் செய்ய வேண்டியது இல்லை அப்படி சொல்லி நம்ம ரூல்ஸை மாற்றணும் அப்படின்னா, மாற்றி ஃபாலோ பண்ண ஆரம்பித்தோம் அப்படின்னா தேவனிடத்துலேருந்து கோபம் தான் வெளிப்படும். ஆகவே நான் திரும்ப திரும்ப சொல்கிறேன், நான் சொல்கிறது உங்களுக்கு புரியும் நினைக்கிறேன். பைபிளை நீங்கள் பைபிளுக்கு கீழ்ப்படியும் பொழுது, வேதத்தை எடுத்து அந்த வாழ்க்கையை வாழ நீங்கள் தீர்மானிக்கும் பொழுது, அந்த வாழ்க்கையை நீங்கள் ஜாக்கிரதையாக கர்த்தருக்கு பிரியமானபடி தேவனுக்கு பயப்படுகிற பயத்தோடு அந்த கீழ்ப்படுதலுக்குள்ளே வரணும். அப்போது அது தேவனை பிரியப்படுத்தும். நம்ம நிறைய பிளெஸ்ஸிங்ஸை பார்க்க முடியும். ஓபேத் ஏதோமுக்கும் அவனுக்கு உண்டான எல்லாவற்றையும் கர்த்தர் ஆசீர்வதித்தார்னு பார்க்குறோம். அப்படி நம்மையும் நமக்கு உண்டான எல்லாவற்றையும் கர்த்தரால் ஆசீர்வதிக்க முடியும். நம்ம இந்த வேதத்தை சரியாக ஹேண்டில் பண்ணும் பொழுது, இதற்கு உண்மையாக கீழ்ப்படியும் பொழுது, இதற்கான ரெவரன்ஸ் நம்ம கொடுக்கும் பொழுது, இதற்கான பயத்தோடும் பக்தியோடும் அதை நம்ம ஹேண்டில் பண்ணி அதை நம்ம அதுக்கு கீழ்ப்படிந்து நம்ம ஒரு வாழ்க்கையை வாழும் பொழுது கர்த்தர் நம்மையும் நமக்கு உண்டான எல்லாவற்றையும் ஆசீர்வதிப்பார். ஆனால் அதை நம்ம நியாயமானபடி தேடாமல் அப்படியே அசட்டையாக ஒரு வாழ்க்கையை ஓடிக்கொண்டிருப்போம் அப்படின்னா சில அடிகள் வாழ்க்கையில் விழுந்திருக்கும். உடனே பயந்துடக்கூடாது, ஐயோ இந்த பைபிளை தூக்குனாலே அடி விழுதுப்பா, அப்படி கிடையாது. நம்ம நியாயமானபடி தேட, தாவீது புரிந்து கொண்டார் பாருங்க. பாரு, ஒருத்தன் நியாயமானபடி அதை தேடினா அவனுக்கு உண்டான எல்லாவற்றையும் கர்த்தர் ஆசீர்வதிக்கிறார். அப்போ ஏன் எனக்கு அடி விழுந்துச்சு? நான் நியாயமானபடி அதை தேடலன்னு தாவீது புரிந்து கொண்டார். நம்ம இன்னைக்கு தாவீதை போல இருக்கணும். நியாயமானபடி தேடலன்றதை புரிந்து கொண்டோம்னா நம்ம வாழ்க்கையில சர்ச்சுக்கு போகிறோம், பைபிள் வாசிக்கிறோம், தேவனோடு கூட இருக்கிறோம், ஆனாலும் என் வாழ்க்கையில அடி விழுந்துட்டே இருக்கே அப்படின்னு நீங்கள் கேட்குறீங்கன்னா கொஞ்சம் நின்று யோசித்து பாருங்க. எங்காவது இந்த வசனங்களுக்கு கீழ்ப்படியாமல் இந்த நியாயங்களின்படி அவரை தேடாமல் நீங்கள் போனது உண்டானா ஒருவேளை அடி விழுந்திருக்கலாம். இன்றைக்கு ஆண்டவர் சொல்லுகிறார், நீங்கள் நியாயமானபடி தேடினால் ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்வீங்க அப்படின்னு சொல்லி. அப்புறம் ஒரு தீர்மானம் எடுக்க போகிறோம். இந்த வேதத்தை சரியான விதத்துல கிரமமாய் வாசிக்கணும். அப்படியே ஓப்பன் பண்ணி எங்கேயாவது ஒரு வசனம் அப்படி கிடையாது, கிரமமாக வாசிக்கணும். அதில் இருக்க வசனங்களுக்கு நம்ம கீழ்ப்படியறதுக்கு நம்ம பிரயாசப்பட்டு ஒரு வாழ்க்கையை வாழணும். அப்படி வாழும் பொழுது கர்த்தர் உங்களையும் உங்களுக்கு உண்டான எல்லாவற்றையும் ஆசீர்வதிக்கிறத ராஜா கேள்விப்படுவாங்க, தேசத்தின் அதிபதிகள் கேள்விப்படுவாங்க. எப்படி ஓபேத்ஏதோம் ஆசீர்வதிக்கப்பட்டதை சிங்காசனத்தில் இருக்கிற தாவீது ராஜா கேள்விப்பட்டாரோ, அப்படி நீங்களும் நானும் ஆசீர்வதிக்கப்படுகிறத தேசத்தின் பெரிய பெரிய அதிபதிகள் கேள்விப்படும்படி தேவன் நம்மை உயர்த்துவார். நாம் ஜெபிக்கலாம். பரலோக தகப்பனே, ராஜா உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம், உமக்கு நன்றி செலுத்துகிறோம். ஆண்டவரே, இந்த வேத வசனங்களை நாங்கள் எப்படி இதற்குண்டான பயத்தோடு கூட முழு மனதோடு கூட நாங்கள் இதை கீழ்ப்படிந்து இந்த வசனங்களுக்கு நாங்கள் பயந்து அடங்கணும்னு சொல்லி எங்களுக்கு கற்றுக் கொடுத்துருக்கீங்க. இதை நாங்கள் தவறாக ஹேண்டில் பண்ணி ஆண்டவரே இந்த வசனத்துக்கு தவறான அர்த்தங்களை கொடுத்து தவறாக இதை நாங்கள் எடுத்துக்கொண்டு ஆண்டவரே எங்கள் வாழ்க்கையில் பிரச்சனைகளை வருவித்துக் கொள்ளாதபடி கர்த்தர் எங்களை காத்துக்கொள்ளுங்க. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமேன். Thank you. God bless you.